ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவனிடத்தில் கற்றது என்ற நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு அநேகம் வேற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பல பிரச்சனைகள், பல போராட்டங்கள், பல உபத்திரவங்கள், கணவன் மனைவி, பிள்ளைகள், பெற்றோர்கள், உடன் பிறந்தவர்கள், ஊழியத்தில் விசுவாசிகள், விசுவாசி குடும்பத்திற்கு ஊழியக்காரர்கள், இப்படி என்று சொல்லி பல பிரச்சனைகளை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு பிசாசின் கிரிகளை எப்படி அழிப்பது என்று சொல்லி தான் நாம் பார்க்க போகிறோம். பிரச்சனைக்குரிய நபர்களை நாம் ஒரு நாளும் பிசாசாக எண்ணக்கூடாது, அவர்களை சத்துருவுகளாக எண்ணக்கூடாது, அவர்களை விரோதிகளாக எண்ணக்கூடாது. இல்லை பாஸ்டர், இவர் தான் எனக்கு பிரச்சனையா இருக்கிறாரு, இவள் தான் எனக்கு பிரச்சனையா இருக்கிறாங்க, என் பிள்ளைகள் தான் எனக்கு பிரச்சனையா இருக்கிறாங்க, என் சபையார் தான் எனக்கு பிரச்சனையா இருக்கிறாங்க, இந்த ஊழியக்காரர் தான் எனக்கு பிரச்சனையா இருக்குன்னு சொல்லி ஒருவேளை உங்க மனது சிந்திக்குமானால் ஒன்றை வேதத்தின் வாயிலாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று யோவான் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் எட்டாம் வசனத்தை நாம் வாசிக்கிற பொழுது வேதம் தெளிவாய் சொல்கிறது, பிசாசுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்தை வாசிக்கிற பொழுது அங்கே சர்ப்பம் பிசாசுக்குரிய ஒரு காரியமாய் பார்க்கிறோம். கர்த்தர் பிசாசின் கிரிகளை அழிக்க தான் முதலாவது வெளிப்பட்டார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையால் பிசாசு என்று சொன்னால் கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ சகோதரனோ சகோதரியோ சபையாரோ அல்லது ஊழியக்காரர்கள் அல்ல. பிசாசு என்பது இந்த உலகத்தின் அதிபதி. இந்த உலகத்தின் அதிபதி எங்கே பிரச்சனை கொண்டு வருகிறார் என்று சொன்னால் தேவ ஜனத்துக்குள்ளே, தேவனுடைய குடும்பத்துக்குள்ளே, தேவனுடைய சபைக்குள்ளே, தேவனுடைய ஊழியத்துக்குள்ளே அவன் பிரச்சனைகளை கொண்டு வரக்கூடிய ஒரு நபராக இருக்கிறான். அந்த பிரச்சனைக்குரிய மனிதர்களை அவன் பிடித்து கொள்ளுகிறான். ஆகையால் நம் மனிதர்களை ஒரு நாளும் தேவ சாயலில் தேவ ரூபத்தின்படி உண்டாக்கப்பட்டவர்களை நாம் பிசாசாக நினைக்க கூடாது. பிசாசின் வல்லமையிலே அவர்கள் அகப்பட்டு இருக்கிறார்கள் என்று சொல்லி அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி எட்டாவது வசனத்திலே வாசிக்கிறோம். இயேசு நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்கிறவராக சுற்றித் திரிந்தார். நன்றாய் தெரிந்து கொள்ளுங்கள், உங்க வீட்டிலேயாவது உங்கள் குடும்பத்திலேயாவது ஊழியத்திலாவது சபையிலாவது யார் உங்களுக்கு வேத வசனத்திற்கும் சமாதானத்துக்கும் சந்தோஷத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் அப்பாற்பட்டு பிரச்சனைகளை, போராட்டங்களை, துன்பங்களை, கஷ்டங்களை, நெருக்கங்களை கொண்டு வருகிறார்களோ அவர்கள் பிசாசின் வல்லமையிலே அகப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். எதை வைத்து நாம் பிசாசின் வல்லமையிலே அகப்பட்டிருக்கிறார்கள் என்று கேட்போமானால், ஆதாமும் ஏவாளும் பிசாசின் வல்லமையிலே அகப்பட்டு கொண்டார்கள் என்பதை ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்தில் நாம் தெளிவாக பார்க்க முடியும். இவர்கள் எப்பொழுது பிசாசின் வல்லமையிலே அகப்பட்டு இருந்த இவர்களை குணமாக்கினார்கள் அல்லது விடுதலை பெற்றார்கள், சுகம் பெற்றார்கள் என்று சொல்லி பார்ப்போமானால், அதே ஆதியாகம புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் எட்டு ஒன்பது பத்து வசனங்களை நாம் வாசிக்கிற பொழுது, தேவனாகிய கர்த்தர் தோட்டத்திலே வந்து உலாவி கொண்டிருக்கிறார். ஆதாமை பெயர் சொல்லி அழைத்து கேட்கிறார். தேவனுடைய சத்தத்தை கேட்டு அந்த சத்தத்துக்கு விலகி ஓடி ஆதாமும் ஏவாளும் ஒளிந்து கொண்டார்கள். ஆனாலும் கர்த்தர் அவரோடு பேசினார். ஆதாமும் ஏவாளும் கர்த்தரோடு பேசினார்கள். பிசாசின் வல்லமையில் அகப்பட்டவர்களை குணமாக்க வேண்டும் என்று சொன்னால், முதலாவது பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட அந்த ஆதாம் ஏவாள் கர்த்தர் கூப்பிட்ட பொழுது அவர்களோடு பேசினார்கள். உண்மையை பேசினார்கள். நாங்கள் தேவனுடைய சத்தத்தை கேட்டு நாங்கள் நிர்வாணிகளாய் இருப்பதினாலே தோட்டத்தின் மத்தியிலே ஒளிந்து கொண்டிருக்கோம் என்று சொன்னார்கள். அப்பொழுது தேவனும் ஆதாமும் ஏவாளும் பேசினார்கள். இதை நாம் பார்க்கிற பொழுது ஜெப வாழ்க்கை குறிக்கிறது. தன் பாவத்தை மறைக்கிற எவனும் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுவனும் இரக்கத்தை பெறுவான் என்று வேதம் சொல்லுகிறது. பிசாசின் வல்லமையிலிருந்து ஒரு மனிதனை விடுதலையாக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த பிசாசின் கிரிகளிலிருந்து நாம் விடுதலையாக்க வேண்டும் என்று சொன்னால், எந்த மனிதன் பிசாசுடைய போராட்டங்களை நம் வாழ்க்கையிலே, ஊழியத்திலே, சபையிலே, குடும்பத்திலே கொண்டு வருகிறான் என்று சொன்னால், அவர்களை தேவ பிள்ளைகள் தயவாக ஜெபத்திலே வைக்க வேண்டும். ஒருவேளை பிசாசின் வல்லமையில் அகப்பட்டவர்கள் கூட இருக்கலாம். பாவங்கள் செய்யக்கூடியவர்களாக, தவறுகள் செய்யக்கூடியவர்களாக, அக்கிரமங்கள் செய்யக்கூடியவர்களாக, அநியாயம் செய்யக்கூடியவர்களாக கூட இருக்கலாம். நீங்கள் விடுதலையாக வேண்டும் என்று சொன்னால் தேவனிடத்திலே பேசுங்கள், தேவனிடத்திலே விண்ணப்பம் பண்ணுங்கள். சரி, ஆதாமையும் ஏவாளையும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்டு அவரை எப்படி குணமாக்கினார் என்று சொன்னால், ஆதாமும் ஏவாளும் தேவனிடத்தில் பேசினார்கள், தேவனும் ஆதாம் ஏவாளிடத்தில் பேசினார்கள். இது நன்றாக ஒரு ஜெப வாழ்க்கையை குறிக்கிறதா இருக்கும். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்துல கர்த்தர் ஒரு மிருகத்தை பிடித்து அடித்து பலியிட்டு தோல் உடைகளை ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் உடுத்தினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிசாசின் கிரிகள் வந்தவுடனே அவர்கள் நிர்வாணிகளாகிவிட்டார்கள். எல்லாம் சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி என்ன செஞ்சிட்டாங்க, இழந்து போயிட்டாங்க. சகல ஆசீர்வாதமும் இழந்து போனார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவர் தோல் உடையை உண்டு பண்ணி கொடுத்தபடியினாலே அவர்கள் குணமாக்கப்பட்டார்கள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அந்த மிருகத்தை பலியிட்ட பொழுது அவர்கள் ரட்சிக்கப்பட்டுட்டார்கள் என்று சொல்லி வேதத்தில் நமக்கு மறைபோல் இருக்கிறது. ஆகையால் மூன்று காரியத்தை நாம் முக்கியமாக செய்ய வேண்டும். உங்களுடைய சிந்தையில எப்பொழுதும் பிசாசின் கிரிகளை அழிக்கும்படி நாம் காணப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். எந்த மனிதனாகிலும் மனுஷியாகிலும் குறித்து பிசாசு என்று சொல்லாமல் பிரச்சனைக்குரிய நபர்கள் பிசாசின் வல்லமையிலே அகப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி நாம் அறிந்து அவர்களை நாம் குணமாக்கக்கூடிய ஊழியத்தை செய்ய வேண்டும். அதற்கு ஜெபம் பண்ண வேண்டும், விண்ணப்பம் பண்ண வேண்டும். பாருங்க, பிசாசின் கிரிகள் எங்கே ஆரம்பிக்கிறது சொன்னால் தேவனுடைய வீடாகிய தோட்டமாகிய ஏதேன் தோட்டத்தில் தான் ஆரம்பித்தது. இயேசுவை காட்டி கொடுக்கும்படி பிசாசின் கிரிகள் அப்போஸ்தல சீஷர்களுக்கு காணப்பட்டது. ஆகையால் பிசாசின் கிரிகள் எங்கே தொடங்குதுன்னு சொன்னா தேவனுடைய ஜனத்துக்குள்ளே, தேவனுடைய வீட்டுக்குள்ளே, தேவனுடைய மக்களுக்குள்ளே தான் தொடங்கும். ஆனால் ஆவிலே தெளிவுள்ளவர்கள், ஆவிலே வினா உள்ளவர்கள் ஒரு மனிதனையும் மனுஷனையும் பிசாசு என்று எண்ணாதபடிக்கு அவர்கள் பிசாசின் வல்லமையில் அகப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பின்புலமாய் இருந்து கிரியை செய்த அந்த பிசாசின் வல்லமைகளை, கிரியைகளை நாம் அழித்து ஜெபம் பண்ணி நாம் குணமாக்குற ஊழியத்தை செய்ய வேண்டும். அது கணவனாக இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம். பிரச்சனைக்குரிய நபர்களை தேவ சமூகத்தில் வைங்க, குணமாக்குற ஊழியத்தை செய்யுங்க. நிச்சயமாகவே தேவன் பிசாசின் கிரிகளை அழித்து உங்க வாழ்க்கையிலே நல்ல சமாதானமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஆசீர்வாதமான இடத்திலே கொண்டு வந்து வைப்பார். தொடர்ந்து உங்களுக்காக நான் ஜெபித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு செய்தியின் மூலமாக உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.